ஒப்பிட்டு இல்லாமா பெரியவங்க சொல்கிறதே சொல்கிறாங்களா அந்த மாதிரி?
ஆ
என்ன இது நம்மளுக்கு பெரிய சான்ஸ் கிடைக்கல, சின்ன சீனாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுற பெரியவங்க சொல்கிறது. இல்லைம்மா, எம்ஜிஆரே வந்து அவ்வளோ பெரிய ஆக்டரே வந்து அவரே பின்னாடி நின்று தான் வந்தார் ஆரம்பத்தில். ஸோ ஆரம்ப கட்டத்தில் அது நல்ல விஷயம் தானே கண்ணு. நல்ல விஷயத்த ஒரு பெரிய லிஜெண்ட்ஸோட ஒப்பிட்டு பார்க்குறது எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? எம்ஜிஆர் சார் இன்னமும் நாளைக்கு கூட எம்ஜிஆர் சாரோட பிறந்தநாள், அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறேன் பிறந்தநாள் விழாவுக்கு, ஃபங்க்ஷனுக்கு.
ஓகே. சீஃப் கெஸ்ட்டுன்னு சொல்லும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
எம்ஜிஆர்னா
இப்போது இன்டர்வியூஸு, ஃபங்க்ஷன்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக போகிறீங்களே, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது?
ம் ம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா?
ஏன் நினச்சி பார்த்துருக்கீங்களா ரீல்ஸ் பண்ணும்போதெல்லாம் வருவோம் அப்படின்ட்டு?
ஏம்மா நம்ம சாதாரண நபர் இல்லை இல்லைம்மா, ஏம்மா சமுதாயத்தில் உயர்ந்த நபராக இருக்கும். எனக்கு இதுக்கு முன்னாடி நான் கிளினிக் வச்சுருக்கப்ப மதுரை கமிஷனர் ஆஃபீஸில் போய் கோவிட் நைன்டீன் வராமல் இருக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணி அது கலைஞர் டிவி நியூஸு எல்லாத்துலேயும் பேப்பர்லாம் வந்துச்சு. ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஃபிசியோதெரப்பி டேன்னு சொல்லுவோம். அப்போ வந்து மதுரையில் வந்து அல்அமீன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் போய் அவங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ண அது மீடியாவில் வந்து ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய ஹையஸ்ட் பொசிஷனில் இருக்கும் ஃபிசியோதெரபிஸ்ட், ஃபிசியோதெரப்பி மருத்துவர்.